நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்களோட நண்பர்களுக்கும் அந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிருங்க. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்திலிருந்து பார்த்தீங்கன்னா உதவி அரசு வழக்கறிஞருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி ஒரு பணியிடங்கள் வந்து கால்பர் பண்ணியிருக்காங்க. இது வந்து மேக்சிமம் ஏஜ் லிமிட் வந்து உங்களுக்கு கிடையாது. அதனால் நீங்கள் பிஎல் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த பணியிடத்துக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம வந்து டெய்லி வந்து நோட்ஸ் வந்து வீடியோவாக வந்து அப்லோட் பண்ணுவோம். நீங்கள் டெய்லி ப்ரிப்பேர் பண்ணாலே கண்டிப்பாக இந்த எக்ஸாமில் இந்த இரண்டு கட்ட தேர்வுலையும் நீங்கள் கண்டிப்பாக பாஸ் பண்ணிடலாம். Assistant public prosecutor grade two இதுக்கு வந்து கால்பர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான் அதுக்கு வந்து லாஸ்ட் டேட்டு. எக்ஸாம் வந்து முதல் கட்ட தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு உங்களுக்கு வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா tnpsc வெப்சைட்டில் போயிட்டு ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் முடிச்சுட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் வந்து அறுபத்தி ஒரு பணியிடங்கள் இருக்குது. ஜென்ரலுக்கு வந்து ஒன்பது, ஜென்ரல் பிஎஸ்டிஎம் வந்து மூன்று, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிசி வந்து பத்து இருக்குது. அது பிசி பிஎஸ்டிஎம் வந்து ஒரு ரெண்டு போஸ்டிங்கு, பிசி உமனுக்கு வந்து நான்கு, எம்பிசி கேட்டதுக்கு வந்து ஒரு ஏழு, எம்பிசி உமனுக்கு வந்து ஒரு ரெண்டு, இந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. எஸ்சிக்கு வந்து மொத்தம் ஐந்து, ஜென்ரலுக்கு பி எஸ்சி பிஎஸ்சி வந்து ஒன்று, எஸ்சி உமனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூன்று, எஸ்சிஏக்கு வந்து ஒன்று, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டிசபிள்டுக்கு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஏஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா S C, S C A, S T, M B C, B C, B C M இவங்களை தவிர்த்து அன்ரிசர்வ் கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கான வயசு வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த கேட்டகரியில் S C, S C A, S T, M B C, B C, பிசிஎம்மாக இருந்தீங்க அப்படின்னா நோ மேக்சிமம் ஏஜ் லிமிட் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த நோட்டிஃபிகேஷனை கவனமாக தெளிவாக பார்த்துட்டு நீங்கள் இதுக்கு எலிஜிபிளா இந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா மஸ்ட் பாசஸ் பிஎல் டிகிரி அப்படி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கிரிமினல் கோர்ட்டில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும் குறைஞ்சபட்சம் ஐந்து ஆண்டுகள். அதுக்கான சர்டிஃபிகேட்டும் நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து டென்த்தில் நீங்கள் தமிழ் ஒன் ஆஃப் the சப்ஜெக்டை வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ப்ராக்டிஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோர்ட்ல இருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். மெடிக்கல் ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்டு சர்டிஃபிகேட்டும் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். மொதல் ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன், அடுத்து மெயின் எக்ஸாமினேஷன் அண்டு இன்டர்வியூ இந்த இதில் வந்து கொடுப்பாங்க. நோட்டிஃபிகேஷன் முதல்ல தெளிவாக படித்து ப்ரிப்பேர் பண்ணிருங்க. ஜென்ரல் நாலேஜ் வந்து எழுபத்தஞ்சு, அப்டிடியூட் வந்து ஒரு இருபத்தஞ்சு, லா டிகிரி ஸ்டாண்டர்டில் ஒரு நூறு, மொத்தம் டோட்டலாக ஒரு இரநூறு கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. அதில் மினிமம் குவாலிஃபைங் மார்க்ஸ் வந்து ஒரு தொண்ணூறு மதிப்பெண் எடுத்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி. கொஸ்டின் வந்து இங்கிலீஷ் அண்ட் தமிழில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மெயின் எக்ஸாமும் கொடுத்துருக்காங்க. நம்ம இது ரிலேட்டடாக டெய்லி வந்து வீடியோ வந்து போடுறோம். நீங்கள் அதை பார்த்து கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது, அப்ளை பண்ணும்போது ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தவறுதலாக அப்ளை பண்ணிடாதீங்க. ரொம்ப முக்கியமானது வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் பண்ணும்போது ரொம்ப கவனமாக வந்து பண்ணணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிஎல் முடிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு இந்த சேனலை வந்து தயவுசெய்து ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.